வணக்கம் நேயர்களே, இன்று விளாம்பழத்தின் மருத்துவ குணங்கள் பற்றி பார்ப்போம். இதயத்திற்கு இதமளிக்கும் vilampalam பல வியாதிகளை குணப்படுத்தும் சிறந்த பழமாகும். இதில் இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, புரதச்சத்து, வைட்டமின் ஏ சத்து உள்ளது. இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் எந்த நோயும் வராது. சிறுவர்களுக்கு அடிக்கடி விளாம்பழத்தை கொடுத்து வர அறிவு வளர்ச்சி அடையும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், எலும்புகள் பலப்படும். vilampalam ஜீரண கோளாறுகளை சரி செய்யும், நல்ல பசியை தூண்டும். வயதானவர்கள் vilampalam உண்டு வந்தால் அவர்களுக்கு ஏற்படும் ஆஸ்டியோபொரோசிஸ் என்னும் எலும்புகள் உடையக்கூடிய நோய் எட்டி பார்க்காது. பற்கள் கெட்டிப்படும், இரத்த விருத்தி செய்யும், இதயத்திற்கு நல்ல பலத்தை தரும், நரம்புகள் வலிமை தரும், இதய துடிப்பின் இயற்கையின் அளவை மாறுபடாமல் பாதுகாக்கும். அதிக சுண்ணாம்பு சத்து நிறைந்துள்ள பழமாகும். ஒரு அவுன்ஸ் விளாம்பழத்தில் B2 உயிர் சத்து இருக்கிறது. இந்த உயிர் சத்து நரம்புகளுக்கும் இதயத்திற்கும் பலமளிக்கும், ஜீரண கருவிகளை பாதுகாக்கும், அறிவுக்கு பலம் தரும், மன சந்தோஷத்தையும் மன தைரியத்தையும் அளிக்கும். பித்தத்தால் தலைவலி, கண் பார்வை மங்குதல், காலையில் மஞ்சளாக வாந்தி எடுத்தல், வாயில் கசப்பு, பித்த கிறுகிறுப்பு, பித்தம் காரணமாக இளநரை, நாவில் ருசி உணர்வு இல்லாமை இவைகளை vilampalam குணப்படுத்தும். இப்பழத்துடன் வெல்லம் பிசைந்து 21 நாட்கள் சாப்பிட்டால் பித்தம் சம்பந்தமான அனைத்து கோளாறுகளும் சரியாகிவிடும். விளாம்பழத்தை சர்க்கரையுடன் பிசைந்து ஜாம் போல் சாப்பிட்டு வந்தால் ஜீரண சக்தி அதிகரிக்கும், நன்கு பசிக்கும். தினசரி ஒரு பழம் வீதம் 21 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் எந்த விதமான பித்த வியாதிகளும் குணமடையும். ஒருவர் சாப்பிடும் விளாம்பழத்தை மற்றவர்களுக்கு பங்கு தரக்கூடாது. காரணம், விளாம்பழத்தில் உள்ள ஒரே ஒரு விதைக்கு மட்டுமே பித்தத்தை போக்கும் சக்தி உண்டு. அந்த குறிப்பிட்ட விதை மற்றவர்களுக்கு போய்விட்டால் பித்தத்தை போக்க பழம் சாப்பிடுவோர் நல்ல பலனை அடைய முடியாது. எனவே மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. விளாம்பழத்திற்கு இரத்தத்தில் கலக்கும் நோய் அணுக்களை சாகடிக்கும் திறன் உண்டு. எனவே எந்த நோயும் தாக்காமல் பாதுகாக்கும். முதியவர்களின் பல் உறுதிக்கு vilampalam நல்ல மருந்து. வெயில் காலங்களில் முகத்தில் வறட்சியும் சுருக்கங்களும் தோன்றும். 2 டீஸ்பூன் பசும்பாலுடன் 2 டீஸ்பூன் vilampalam விழுதை சேர்த்து நன்றாக அடித்து முகத்தில் மாஸ்க் போல போட்டு சிறிது நேரம் கழித்து கழுவி விட்டால் முகம் இழந்த பொலிவை மீள்வதுடன் இன்னும் இளமையாக மாறும். தயிருடன் விளாம் காயை பச்சடி போல் செய்து சாப்பிட்டால் வாய்ப்புண், அல்சர் குணமாகும். தசை வளர்ச்சி, உடல் வளர்ச்சி மற்றும் vilampalam இரத்தத்தை சுத்திகரித்து இரத்த விருத்தி செய்யும் சிறப்பை உடையது. இன்று விளாம்பழத்தின் நன்மைகள் பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.